வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லிங்க. இந்த வீடியோவில் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெர்டிலைசர் ஃபோட்டோஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காக்காடன் நாங்கள் நடும்போது அதனோட நாற்று அதனோட ஃபோட்டோவும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் அந்த இந்த வீடியோ லாஸ்ட்டில். நீங்கள் அதையும் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் விப்புல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்செக்ட் ஆசிடு, ஃபங்கஸ் ஆசிடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை ஈ, புழு எல்லாமே கண்ட்ரோல் ஆகிறது செட்டு செட்டாக நான் வந்து போட்டிருக்கேங்க. அதை இந்த ஃபோட்டோ நீங்கள் பார்த்துங்க. ஃபெர்டிலைசர் பற்றி ஒரு முழுசாக ஒரு வந்து ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி பதிவிறக்கம் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரு தடவை நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நான் முடிஞ்சால் நான் வந்து அந்த லிங்க் கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். இப்போ மல்லி வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நண்பர் ஒருத்தரோட பேசும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நூறுரூபா கிலோ அப்படி நூற்றம்பது ரூபா கிலோ, இரநூறுபா கிலோ, முந்நூறுரூபா கிலோ திருவண்ணாமலை மாவட்டத்தில் நம்ம சீசனுக்கு ஏற்ற மாதிரி போவோங்க. இந்த ஆடி மாதம் முந்நூற்றம்பது ரூபா முந்நூறுரூபா போயிட்டுருக்குங்க. திடீர்னு ஒரு நாள் நூறுரூபா போச்சுங்க. இது மாதிரி ஏற்ற இறக்கம் வந்து சகஜம்ங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் என்ன காரணத்தை கொண்டும் எந்த சூழலையும் சரி இரநூறுபாய்க்கு கீழே வந்து ஒரு கிலோ மல்லி வந்து குறையவே குறையாது அப்படின்னு சொன்னாருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தாங்க கும்பகோணம், தஞ்சாவூர், பண்ருட்டி இந்த மாதிரி சைட்லலாம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு முந்நூறுரூபா ஒரு கிலோ மல்லின்னா அங்கே ஐநூறுரூபா போகும். இங்கே ஐநூறுரூபான்னா அங்கே வந்து ஒரு எட்நூறுபா ஆயிரரூபா போகும். இதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்னை மார்க்கெட்டு. நான் இதெல்லாம் ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு இருபது கிலோ பூ வந்து ஒரு முந்நூறுரூபா வருதுன்னா ஒரு நாளைக்கு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்ன்னா கொஞ்சம் நம்ம மெனக்கெடுத்தால், கொஞ்சம் நம்ம அதுக்கான ஒரு ஒரு தேடல் இருந்தால் அந்த ஆறாயிரம்ங்கிறது பத்தாயிரரூபா மாற்றலாம், இல்லை பன்னெண்டாயிரம் கூட மாற்றலாம். எல்லாமே வந்து நம்ம கையில் தான் இருக்குது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மல்லி தோட்டம் வச்சுருக்கோம்னா மற்ற பயிர் மாதிரி வந்து சாதாரணமாக இதாக சாதாரணமாக ஒரு பயிர் முறையாக முறையாக நம்ம பண்ண முடியாது. அதுக்கு உதாரணம் பார்த்திங்கன்னா தென்னை. தென்னை மரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா மாதம் ஒரு தடவை நீங்கள் வந்து அடி உரம் போடலாம், இல்லை நாற்பத்தஞ்சு நாள் இல்லை ரெண்டு மாதம் இந்த மாதிரி அடி உரம் போடலாம். மாதம் ஒரு தடவை டிராக்டர் வச்சு நீங்கள் தென்னந்தோப்பை வந்து ஏறு ஓட்டி உழவு பண்ணி நீங்கள் அந்த இடத்த சு சுத்தப்படுத்திடலாம். ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இளநீருக்கு கொடுத்துடலாம், அறுபது நாளில் நீங்கள் தேங்காவை கொடுத்துடலாம். அப்போது இதனுடைய விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமை. ஒரு பத்து ஏக்கர் நீங்கள் வந்து விவசாய பண்ணை வச்சுருக்கீங்க, அது ஒரு ஆயிரம் மரம் நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஒரு மரம் குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய் நம்ம வந்து கிடைச்சா கூட இருபது லட்ச ரூபாங்கிறது வருடம் வருமானம் நமக்கு வந்து சராசரியாக கிடச்சிரும். ஏன்னா நானும் வந்து ஒரு தௌசண்ட் ஒரு ஆயிரம் தென்னை வந்து நானும் போட்டிருக்கேன்.
அதனால் அந்த ஒரு காரணத்துக்கு நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம தோப்புலேருந்து நம்ம எடுக்கிறது இளநீர் வந்து பதினஞ்சு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, காய் தென்னங்காய் வந்து பன்னெண்டு ரூபா எடுக்கிறாங்க. ஆனால் மல்லி வந்து நம்ம ஏன் எக்ஸ்ட்ரா மெனக்கெடுக்கணும், எக்ஸ்ட்ரா நம்ம ஏன் ஒர்க் லோடு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மல்லிப்பூ பறிக்கிறது தான் ரொம்ப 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 பெரிய வேலை. அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லித்தோப்பு வந்து வாரம் ஒரு முறை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு அடுத்தது மாதம் ஒரு முறை அடி உரம் வைக்கணும். அதை வந்து சு நம்ம செடியை சுற்றி நல்லா களை கொத்தணும். ஒரு இருபது சென்ட்டு ஒரு முப்பது சென்ட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிதுங்க. அதை வந்து எளிமையாக பண்ணிடலாம். இப்போ எங்களை மாதிரி ஒரு ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வந்து வெறும் மல்லி வச்சுருக்காங்க, ஒரு ரோஸ் வந்து ஒரு ஏக்கர் வச்சுருக்காங்க, காக்கடன் வந்து ஒரு முப்பது சென்ட் வச்சுருக்காங்க. இப்போ நாம் இந்த மாதிரி ஒரு லார்ஜ் ஸ்கேலில் பண்ணும்போதுங்க இனிஷியல் ஸ்டேஜில் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கடினமான உழைப்பும் போட வேண்டியதாக இருக்கும். அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேன் பவர் காஸ்ட்டும் சரி, மற்ற எல்லா செலவும் வந்து கூடுதலாக இருக்கும். நமக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது கிலோ பூ வந்தால் தான் நமக்கு வந்து பெரிய லாபம். அதாவது சின்ன லாபம் அப்படிங்கிறது வந்து ஓகேங்க, பெரிய லாபம் வந்தால் ஒரு ஐம்பது கிலோ பூ நமக்கு வரணும். அப்போ தான் நம்ம மேன் பவருக்கும் சரி. ஏன்னா மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் வராங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஒரு முப்பது கிலோ பூ பறிச்சிடலாங்க. ஒரு மதியம் ஒரு மணி ரெண்டு மணி வரை ஒரு ஐம்பது கிலோ பூ வேணும்னா நம்ம கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு பேராவது வேணும். ஒரு பதினஞ்சு பேர் நம்ம தோப்பில் வந்து நம்ம மல்லிகைப்பூ பறிக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தரணுங்க. நூற்றி ஐம்பது ரூபா நம்ம கொடுக்குறோன்னா என்னாச்சு பாருங்கள், பத்து பேருக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா, பதினஞ்சு பேருக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம ஒரு நாளைக்கு வந்து நம்ம மேன் பவருக்கு கொடுக்கணும். அப்போது மாதம் என்னாச்சு, எழுபத்தஞ்சாயிரம் ஆச்சு ஒரு மாதத்துக்கு. அப்போது ஒரு ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னா மினிமம் பார்த்தீங்கன்னா அடி உரம் சரி, மேலே ஸ்ப்ரே பண்ணுற எல்லாமே செலவும் சேர்த்து ஒரு நாற்பதாயிரம் ஆகுங்க. இதனோட சின்ன செலவாச்சு நமக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஆச்சு. இது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோப்பில் வந்து நம்மளோட உழைப்பு இருக்குது. தண்ணி தண்ணி கட்டணும், செடியை வந்து நம்ம முறையாக பராமரிப்பு பண்ணணும், களை எடுக்கணும். நம்ம இது வந்து மு பூ பறிக்கிறது மட்டும் தான் போட்டோம், இதில் வந்து களை பறிக்கணும். களை எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் ஆகிடும். ஸோ எல்லா செலவும் பார்த்தா நமக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா நமக்கு செலவு வருங்க. நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ பூ வந்தால் அப்போது நமக்கு என்ன லாபம்? இன்னும் நஷ்டமே செலவு வந்தால் நமக்கு லாபம் வேணும் இல்லையா? அப்போ என்ன லாபம் அப்படின்னா ஒரு ஐம்பது கிலோ பூ வந்து நமக்கு வந்து ஒரு முந்நூறுரூபா ரேட்டுக்கு போகுது அப்படின்னா நமக்கு ஒரு நாளோட வருமானம் வந்து பதினஞ்சாயிரரூபா, ஒரு மாதம் வருமானம் வந்து பார்த்திங்கன்னா நாலரை லட்ச ரூபா. அப்போ நாலரை லட்சத்தில் ஒன்றரை லட்சம் நம்ம செலவு போனால் கூட மீதம் வந்து ஒரு மூணு லட்ச ரூபா நமக்கு நிகர லாபம். இதன் கூடவே நம்மளோட கடின உழைப்பும் தேவை.
எல்லாமே ஆளை வச்சு நம்ம பண்ணிடலாம் அப்படின்னா முடியாது. நமக்கு நம்மளோட உழைப்பும் அதில் கான்ட்ரிபியூஷன் நிறையாவே இருக்கணும். காலை முதல் மாலை வரை நம்ம வந்து தோப்பில் இருந்து நம்ம பணி எடுத்தோம்னா எல்லா வேலையும் வந்து எளிமையாக முடிந்துவிடும். அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் நமக்கு வந்து வருமானமாக வருகிறது அப்படி என்றால் நிச்சயமாக நம் அந்த ஈடுபாடோடு நம்ம வேலை செய்து நம்ம வருமானத்தை உயர்த்தி கொள்வது மிக மிக சிறப்பு. நாங்களும் அந்த மாதிரி தான் பண்ணுகிறோம். நம்ம மல்லி, முருங்கை, தென்னந்தோப்பு எல்லாமே நம்ம பராமரிப்பு பண்ணும்போது சில இடங்கள் பராமரிப்பு முறையாக போகும், சில இடங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன வரும், மழை இருக்கும், வேலை நடக்காமல் போயிடும், ஆளுங்க வரங்க வரமாட்டாங்க, இந்த மாதிரி இருக்கும். தென்னை கூட நம்ம வந்து நம்ம கொஞ்சம் பொறுமையாக வேலை பார்த்தா கூட தென்னையை வந்து பாதிப்பு அடையாது. ஆனால் மல்லியை பொறுத்தவரை நம்ம ப்ரொடக்ஷன் வந்து நிக் நிற்க விடாமல் நம்ம கொண்டு வர்றது தான் நம்ம வந்து ஒரு மிக மிக சிறப்பு. அதர்வைஸ் நம்ம வந்து அந்த மல்லியிலேருந்து நம்மளால் வருமானம் ஈட்ட முடியல அப்படின்னா செலவு மட்டும் பண்ணோம்னா நம்மளால் வந்து பெரிய லெவலில் வருமானத்தை ஈட்ட முடியாது. ஒரு வருடம் தாண்டின ஒரு மல்லி செடியெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது கிலோ பூ பறிக்கிறாங்க. வெறும் முப்பது சென்டில் நான் சொல்கிறேன், மூவாயிரம் செடி மல்லி வந்து தொடர்ந்து முப்பது முப்பது கிலோவாக வருமா? நிச்சயமாக வராது. அப்போ நான் என்ன கணக்கில் ஐம்பது கிலோ சொல்கிறேன் அப்படின்னா நம்ம தோட்டத்தோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா நூறு கிலோ. அப்போ நான் வந்து பிடிச்சிருக்கிற ஆவரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ. ஏன்னு கேட்டிங்கன்னா ஐம்பது கிலோ நம்ம பிடிச்சா கூட நமக்கு ஒரு மாதம் வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேஜி வரும். அப்போ நம்ம கடைசி ஒரு ப நம்ம இப்போ நம்ம நூறு கிலோ பத்து நாள் வந்தாலும் ஆயிரம் கிலோ ஆகிடுச்சு. ஸோ நம்ம அட் எனி காஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள் நம்ம பூ பார்த்தா கூட நம்ம ஹையஸ்ட்டாக நம்ம ப்ரொடக்ஷன் வரணும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் செடியை வந்து அதிகமாக மேன் பவர் யூஸ் பண்ணாமல் மாதம் வந்து ஒரு பத்து நாள் வந்து அதிகமாக ப்ரொடக்ஷன் வரும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம்னா ஒரு ஒரு பகுதியாக பகுதியாக ஒரு நாலு நான்கு ஐந்து பகுதிகளாக நாங்கள் செடியில் வந்து பூ வரா மாதிரி மேலே வந்து நாங்கள் கவாத்து பண்ணி விடும்போது அப்போ நம்ம பத்து ஆள் கூட தேவைப்படாது, எட்டு ஆள் ஏழு ஆள் இருந்தால் போதும். தொடர்ந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ இருபது கிலோ முப்பது கிலோ வரும்போது ஆயிரம் கிலோன்றது நம்ம சாதாரணமாக ஒரு மாதம் நம்ம அறுவடை செய்து விடலாம். ஆயிரம் கிலோ வந்து நம்ம வந்து ஒரு நானூறுரூபா போகுதுன்றால் நான்கு நான்கு லட்சம் ரூபாய், ஐநூறுரூபா போகுதுன்னா ஐந்து லட்சம் ரூபாய், ஒரு நூறு ரூபாய் போகுது அப்படின்னா ரேட்டு ஒரு லட்சம் ரூபாய். ஸோ நமக்கு வெளியில் போய் கடினப்பட்டு அதனால் உழைச்சி நம்ம சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. நம்ம தோட்டத்தில், நம்ம தோப்பில், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம கடினமாக உழைச்சா கூட ஒரு லட்சம் அப்படிங்கிறது நிச்சயமான ஒரு வருமானம் இருக்குது.
நண்பர்களுக்கு வந்து ஏதாவது சந்தேகம் வருகிறது அப்படி என்றால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் ப்ளீஸ் உங்கள் நம்பர் ஷேர் பண்ணுங்கள். நான் எவ்ரிடே நான் வந்து கமெண்ட்ஸ் மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் பர்சனலாகவே நான் உங்களை ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன். நம்பர் ஏன் நான் இல்லைன்னு சொன்னால், நான் என்னோடய நம்பர் வந்து நான் ஃபாரினில் இருக்கேன் அப்படின்றதுனால என்னோடய ஃபாரின் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணால் நீங்கள் உங்கள் கால்லாம் வராது. அதனால் வந்து நான் வந்து நம்பரு கொடுக்குறது இல்லைங்க. உங்களுக்கு சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரீசன் தான். நீங்கள் வந்து எனக்கு உங்கள் இந்தியா நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள். I will call personally myself. நான் வந்து உங்களுக்காக நான் வந்து கண்டிப்பாக நான் ஒரு நேரம் ஒதுக்கி நான் பேசுகிறேன். உங்களோட சந்தேகம் என்னவோ நான் அதை நிவர்த்தி பண்ணுறேன். மருந்தோட ஃபோட்டோ நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இதை பற்றின ஒரு வீடியோ கூட நான் ஆல்ரெடி பதிவிறக்கம் பண்ணியிருக்கேங்க. நான் முடிஞ்ச அந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு இப்போது கீழே வந்து நான் இதில் கமெண்ட்ஸ் இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் கூட மறுபடியும் அந்த வீடியோ ஒரு தடவை பாருங்கள். மருந்தோட வீடியோ தான் வருது பாருங்கள். இது வந்து நான்கு செட்டுகளாக நான் வந்து பிரித்து உங்களும் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து மல்லி மார்க்கெட்டு போன உடனே அன்றைக்கி இன்றைக்கி ரேட்டு வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த தேர்ட் பார்ட்டி வியாபாரிகள் வாங்கும்போது அந்த ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரை பூவாக கொண்டு போய் கொட்டும்போது இப்படி தான் இப்போ நம்ம மல்லி தான் போய்கிட்டு இருக்குது. இதுதான் வந்து இப்போ இந்த காக்கட்டான் நாங்கள் நட்டோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு ஆயிரத்தி இரநூறு செடிகள் கொண்டு வந்து நட்டோம். அதனுடைய பிளான்ட்ஸு, நர்சரி பிளான்ட்ஸு. ஒரு கட்டு வந்து ஐம்பது பிளான்ட்டு, ஐம்பது செடி அந்த மாதிரி கொண்டு வந்து நாங்கள் நட்டுதுங்க. மல்லியோட அறுவடை குறையும் போதுங்க காக்கட்டான் வந்து நம்ம அறுவடை வரும். அதனால் இது செகண்டரி பிளானுங்க, ஹைப்ரிட்டு ஹைப்ரிட் வெரைட்டி கொண்டு வந்து நட்டுதுங்க. அந்த பூ கூட இப்போ காட்டிருப்போம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட மல்லி மாதிரி தான் இருக்கும், ஆனால் மல்லியோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். கொத்து கொத்தாக பூ போகுங்க. நன்றி நண்பர்களே. Thank you so much. Please subscribe to my channel. Thank you so much.